வணக்கம் நண்பர்களே, ஒரு ஹோட்டல் முதலாளியின் கதை தான் இந்த ஒரு பதிவு. இந்த பதிவு ரொம்ப நெகிழ்ச்சிகரமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னுடைய கடையில் சேரும் முருகனான என்னை அவர் ஒரு நிபந்தனையுடன் சேர்த்து கொள்கின்றார். அத்தியாவசியம் தவிர வேறு எந்த செலவுக்கும் நீ காசு கேட்கக்கூடாது என கண்டித்து சொன்னார். உனக்கு தேவையான நேரத்தில் நானே மொத்தமாக கொடுப்பேன் என்றும் சொன்னார். பசியால் வாடி வதங்கி இருந்த அவனுக்கு அப்பொழுது உணவு மட்டுமே தேவையாய் இருந்தது. அவனும் சரி என்று ஒத்துக்கொண்டான். அதற்கு பிறகு அவன் தன்னை முழுமையாக வேலையில் ஈடுபடுத்தி கொண்டான். அந்த முருக பவனை தனது பவனாக நினைத்து முழுமையாக உழைத்தான். இடையில் ஊருக்கு போக வேண்டும் என்று அவன் எவ்வளவு பணம் கேட்டும் அவர் தரவில்லை. ஒருவேளை சோறு போடக்கூட வழியின்றி உன்னை விரட்டியடித்த ஊருக்கு நீ ஏன் செல்கின்றாய் என்று அவனை அடக்கி அமைதியாக இருக்க வைத்தார். சில வருடங்கள் ஓடியது. அவனுக்கும் அவரின் அன்பும் கண்டிப்பும் பிடித்து போனது. எதை பற்றியும் கேட்பதில்லை. கடையில இருந்த மற்ற ஊழியர்கள் அவனை பெண் பார்க்க அழைத்து சென்றார்கள். சில விடுமுறை தினங்களில் முதலாளிக்கு தெரியாமல் ஹோட்டல் கடையில் வேலை செய்பவருக்கு பெண் தர முடியாது என்று பல இடங்களில் மறுத்துவிட்டனர். இதையெல்லாம் முதலாளி கண்டும் காணாமலும் இருந்தார். அவனை எதுவும் கேட்கவும் இல்லை, அவன் மேல் பரிதாபப்படவும் இல்லை. இன்றோடு வேலைக்கு சேர்ந்து 5 வருடங்கள் ஆகிவிட்டது. ஒரு நாள் முதலாளி அவனை அழைத்தார். அதிக ஹோட்டல் இல்லாத ஆனால் பரபரப்பு நிறைந்த ஒரு இடத்திற்கு கூட்டி சென்று புதிதாக கடையை பார்த்தார். முருகா, இந்த இடத்தில் கடையை வைத்தால் ஓடுமா என்று என்னிடம் கேட்டார். நானும் ஆமாங்க முதலாளி, இந்த இடம் நல்ல இடம், நல்ல வியாபாரம் ஆகும் என்றேன். கடைக்கு முன்பணம் கொடுத்தார். அந்த கடைக்கு தேவையான எல்லா தட்டுமுட்டு சாமான்களையும் வாங்குவதற்கு என்னையே அனுப்பி வைத்தார். என்னோடு இணக்கமாக இருந்த சக தோழர்களையும் என்னோடு பணிக்கு ஒத்தாசை செய்ய சொன்னார். கடை ஆரம்பமாக நாள் குறிக்கப்பட்டது. 5 நாள் முன் அவர் என்னை அழைத்தார். கடை வேலையெல்லாம் சரியாக செல்கின்றதா முருகா என கேட்டார். பின்னர் கடை சாவியை என்னிடம் கொடுத்து, நீதான் முருகா கடைக்கு சொந்தக்காரன் என்றார். முதலாளி, என்ன இது திடீரென்று இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். உன்னுடைய பணம்தான் முருகா, அதில் எனது பங்கும் கொஞ்சம் இருக்கின்றது. அது உன்மேல் நான் வைத்திருக்கும் அன்பின் சிறிது சன்மானம் அவ்வளவே. நீ உன்னுடைய உறவுக்காரர்களை கடை திறப்பு விழாவிற்கு தற்பொழுது அழைத்து உபசரி, பிறகு தானாக எல்லாம் நடக்கும் என்றார். அப்படியே கடை திறப்பு விழாவும் தடபுடலாக இருந்தது. சாப்பாடு போடாமல் விரட்டியடித்த உறவினர்கள் கடை அருமை, சாப்பாடு அருமை என சொன்னார்கள். பிறகு எனது தூரத்து மாமா, வசதியான மாமா அவர்களே தனது பெண்ணை அளிக்க முன் வந்தார். பிறகு எனது முதலாளியின் தலைமையில் மாமா பெண்ணை திருமணம் செய்து மிகவும் வசதியாக வாழ்ந்து வருகின்றேன்.
ஆனால் அவர் சொன்ன ஒரு தாரக மந்திரம் அது இன்னும் ஒலித்து கொண்டே இருக்கின்றது. அதை நான் இன்று வரை கடைபிடித்து வருகின்றேன். உனக்காக மட்டும் வாழாதே, உன்னை நம்பி இருக்கும் அனைவரையும் வாழவை என்றதை இன்று வரை நான் கடைபிடித்து வருகின்றேன். அவரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட உறவினர்களை காட்டிலும் அவரால் வளர்த்து உருவாக்கப்பட்ட மனிதர்களின் அழுகையே அதிகமாக இருந்தது, என்னையும் சேர்த்து. சில மனிதர்களின் சாதனைகள் வெளியில் தெரிவதில்லை, ஆனால் அவர்களது இறுதி ஊர்வலத்தில் தெரியும் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டேன் எனது முதலாளி இறுதி ஊர்வலத்தில். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் டெய்லியும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.